அங்கும் இங்கும் சுத்த கூடாது. ஆமோ
போகாத பாதையிலே போகக்கூடாது, இங்கே புத்திக்க அங்கே இங்கே சுத்த கூடாது.
மாடாகவே
மாடாகவே
மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பாத்து, மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மத்த கொஞ்சம் பாத்துக்கடா, மத்த கொஞ்சம் பாத்துக்கடா, பாத்துக்கடா.
கடா மூக்கு சொரியும் போது அதை சொரிஞ்சு விட்டேன். இருக்க இருக்க குட்டை ரொம்ப சுருக்குது. அப்போ ஒன்றும் பருப்பு வேகாது வலைய,
நீ என்ன காஸ்டியூமை மாத்தி மாத்தி தான் போட்டு.
ஒன்றும் பருப்பு வேகலையா? வந்தார் ஒரு சாமியார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்படி ஒரு உருவத்தை பார்க்கிறேன்.
ரொம்ப மெலிஞ்சு போய்
ஆனா ஒரு இவர் ஒரு ரவுண்டு வருவார்.
அவரை நீ தான் ரவுண்டு வரணும்.
நான் சந்திக்காத நாரதரே இல்லை. வள்ளிகள் மேடைகளை பேசும்போது அந்த வள்ளிகளை அடக்கி ஆண்டார். வரிச்சூர் பழனியப்பன், பழனியப்ப தாத்தாவை நான் சந்திச்சேன். இதற்கு நிகராக ஒருத்தர் உதித்தார். புதுக்கோட்டை நாடக நடிகர் சங்கத்துக்கு பெருமை சேர்த்தார்.
யாருண்ணே அது?
அன்னை முத்தப்பா அன்னை.
அவர் தான் செத்து போயிட்டாரே.
கருத்தினையும் பிடிச்சவளை. அதுக்கப்புறம் இந்த பகுதியில எங்க நாடகத்துக்கு போனாலும் அவரை துயர்ந்து ஆயிரம் டூ வீலர்கள் சென்று கொண்டே இருக்கும்.
ம்,
ராசாக்கூர் மண்ணின் மைந்தன் வெங்கல குரலும் பி ஆறுமுக சித்தப்பு. இந்த தூக்கத்துல சூப்பர்ன்ற நாடகம் பொங்குதலை அந்த அளவுக்கு ஆகி போச்சு. நான் தூக்கத்துல படுத்துக்கிட்டு கதை சொல்ற மாதிரியே இருக்குமே. என்னத்த சொல் செய்யா, இருக்கிற மைசட்டை கழட்டிட்டு போப்பா, நீ ஏன் எங்களுக்காக உட்காந்துருக்க, நீ பொழைக்கிறவன் போ. என்னப்ப குறுக்கு தாங்கலையா? உள்ள நரசு இருக்காங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வந்து உக்காரியா? அதுக்கப்புறம் அல்லி நகரேன் நகரம் ஆதி நாராயணன் சந்திச்சேன். இப்ப வந்தவர் இந்த சாமியோட குருநாதர் யார் தெரியுமா? ஒடப்பம்பட்டி பி பெருமாள்ராஜ். அவரையும் நான் சந்திச்சவன். ஆனா இந்த சாமி மற்ற சாமியை மாதிரி கிடையாது. ஏ நீ என்ன ஊ ஊன்னு கதை கேட்டுக்கிட்டே இருக்க, மூடுப்பா.
ரொம்ப விசித்திரமான ஆளு.
அப்புறம் இந்த கருப்பை வச்சு சாமியார் பாஞ்சாலும் பாஞ்சிருவேன் அப்புறம்.
புகை
சரி படுத்துக்க, குப்புற படுப்பு படுத்து ட்ரில்லு போடு.
வெடி போட்டாங்க.
தரத்தினே முடிச்சு.
அதான் பிள்ளைய தூக்கிட்டு போக சரி, தூக்கத்துல அடுத்த விட்டு பிள்ளைய தூக்கிட்டு போயிடாது. ஓம் பிள்ளை தானே, தூக்கிட்டு போத்தா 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 சிந்தாம சேராம போ. இவ்வளவு நேரம் நீ எதுக்கு உக்காந்துருக்கீன்னு எனக்கு தெரியும். உன் பாயில யாராவது உக்காந்துருப்பாங்க, பாயை சுருட்டிக்கிட்டு போங்கத்தா. ம் இந்த கிளம்பிருச்சு வாரு. பிள்ளைய தூக்கிட்டு வரது லக்கேஷ் போடணும்டா அதுகளுக்கு. இந்த சாமியார் ஒரு திறமையா பாடினார், அதற்கு இணையா பாடின பெட்டிக்காரனை தேடிக்கிட்டு இருக்கேன். போட்டி பாட்டு ரெண்டு பேரும் போட்டி ஓட்டு பாடிட்டீங்களப்பா. தெக்க வடக்க போய் விளக்கு மேற்க வந்துட்டிய. இந்த நாடகத்துல விடிஞ்சா தெரியும் ஏன்னா என்னது தண்ணியை போட்டு சில்லற காசை போட்டு போனாங்க. அந்த ரைட் சைட்ல இருக்க பாய் ப்ரோ என்ன ப்ரோ பாதி புழு படுத்துருச்சு, எல்லாத்தையும் எழுப்பி விடுப்பா. ஏழு எந்திரி அண்ணன் வந்திருக்கேன்னு சொல்லுப்பா. எப்படி நாடக உலகம் ஆகி போச்சு பத்தியா? இவங்களை எழுப்பி விட்டு எழுப்பி விட்டு நடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன் நான். ஒன்றும் பண்ண முடியாது, பத்து வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்துல நான் வந்து ஊருக்காரர்களை எதிர்பார்த்து வர மாட்டேன். வரும்போதே டாட்டாஜியில் தலைக்கு நூறுரூவாயின்னு கொடுத்து பொம்பளை எல்லாம் ஆம்பளை எல்லாம் அள்ளி போட்டு வந்துடுவேன் நானே.
எல்லாத்தையும் கூட்டு வர வேண்டியது
காசு கொடுத்தா அவங்க தூங்க மாட்டாங்க, திருப்பி காசு நான் கொடுக்க மாட்டேன்.
அதுதானே.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போ சாமியார் வர்றாரு, சண்டை போடுவோம். நீ கொஞ்சம் தள்ளி படுக்கிறது உனக்கு சேஃப்டி. நான் பாட்டு தூக்கி அடிச்சுக்கிட்டு இருப்பேன் எதை வேணாலும். நான் ஒரு கிருத்து கட்ட வேணும் போயிரு. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரே, இதான் கதை பாடல்.
அவ்வளவுதான் பாட்டு.
ஏன்னா பாடுற அளவுக்கு இணைய முழக்கத்தை காணோம். நீ வேணாம் மாமா, அவ்வளவுதான், வரிதானே. கனகத்தில் பாட்டும் பாடும்
விசி போட்டு இப்பதான் விசி போட்டுருக்க.
வேணாம் வேணாம் வேணாம். ஐயா வாங்க சாமி, சாமி வாங்க.
குதிரையில வர்றாரா?
என்னடா எஃபெக்ட் ஓவரா தெரியுதாடா? எந்திரேன் சந்திரமுகி டூ படத்துல மிச்சிட்டாங்களே எஃபெக்ட்ல. வணக்கம் ஐயா.
வணக்கம். ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் அந்த இடத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
என்ன சம்பந்தம் இல்லைன்றிய?
எம்மிடத்திலே உமக்கு என்ன வேலை?
எந்த இடம் இது? ஊருக்கார இடம். கடைசியில இது என்னப்பா கம்மாய வயக்காடா? இப்பதான் பழைய சண்டையை ரெண்டு பேரும் இழுத்து விட்டு போறோம். இது எங்க இடமுங்க?
இது ஏன் இடம்? எம்மிடத்திலே உமக்கு என்ன வேலை?
உங்களுக்கு என்ன வேலை?
எம் இடத்துல எமக்கு தானே வேலை.
ஏ இடம் எங்க இடமுங்க?
உங்க இடம் சொல்றீங்களே, உங்க இடத்துக்காண்டி என்ன வச்சிருக்கீங்க?
ஆ உள்ள முப்பது பேர் கிடக்காங்க, இது தெரியலையா?
இல்லைங்க.
இந்தா
உங்க இடத்துக்கு ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
அத்தாச்சி இருக்குங்க.
வச்சிருக்கீங்களா?
நான் வைக்கல, முத பிரசிடண்ட் வச்சிருந்தாரு, அப்புறம் கிளருக்கு வச்சிருந்தாரு, இப்போ ஒரு தாசில்தார் வச்சிருக்காரு.
சரி, அப்புறம்
அத்தாச்சி அத்தாச்சி
எதை அண்ணன் முண்டாத்தி ஏதாச்சும் வச்சுக்கிற தப்பு இல்லையா?
அது தெய்வம் மாதிரி தாய் மாதிரிங்க.
அப்புறம் ஓஹோ, அட்டாட்சி.
பத்திரம் இடத்துக்குள்ள பத்திரத்தை சொல்றேன். அத்தாச்சி நீங்க யார்?
யார் நீங்க? நீங்க யார் நான் கேட்டேன்.
ஏ நீங்க சொல்லுங்களேன்.
ஏன் நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு சொல்ல தெரியாதா?
எங்க இடத்துக்கு வந்துட்டு என்னையே கேள்வி கேட்கிறீங்கன்னு நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருக்க முடியும்? இடம் வேலிமலை சாரல்.
ஓஹோ.
வேள்வி என்றால் யாகம், யாகம் நடத்தக்கூடியவர்கள் முனிவர்கள். அந்த முனிவரை யாகம் நடத்தக்கூடிய இடத்திலே நாங்கள் திணைக்காவல் செய்யவில்லை. திணை விதைத்திருப்பது கீழே.
ம்
கருந்தனை செந்தினை. கருந்தனை யாருக்குன்னா கருந்தனை எங்களுக்கு, செந்தினை செந்தில் வடிவேலனுக்கு. தொண்டு தொட்டு பாரம்பரியாக ஆண்கள் வேட்டையாடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வதும் எங்கள் குல வழக்கம். அதிலே நீங்கள் பொத்துக்கிட்டு வந்த புத்து முனியே யாரு?
வேள்விமலை சாரல். வேள்வி என்றாலே யாகம், யாகத்தை நடத்தக்கூடியவர்கள் முனிவர்கள். முனிவர்கள் கொடுத்து அந்த மலையில அடிவாரத்துல நீங்க இருக்கீங்க. அப்ப மலை உங்களுக்கு சொந்தம் இல்ல, அடிவாரமும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது.
ஆமா, எந்த மலை எங்க இப்ப இருக்கு? பூரா பேருமே இப்ப இடிச்சு கொண்டு போயிட்டாங்களே கல்லுகள்லாம்.
இங்கே பாருங்கள் இந்த
ஒத்த கடையும் எனக்கு மழை தெரியாம நான் ரிங் ரோட்ல இறங்கிட்டேன். கை தட்டலாம், நல்லதுதான். உங்களுக்கு ஆள் இருந்தா கூட இங்கிட்டு தட்ட சொல்லுங்க. இது பூரா ஐயா ஆளு.
சரி பார்த்தீர்களா இந்த அழகான ரம்மியமான தோட்டத்தை? மண்
எங்க எங்க நல்லா கட்டி இருந்ததை அவுத்து விட்டு போயிட்டேன் அந்த ஆளு. என்ன
எங்க ரம்மியமான பூத்து குலுக்கும் பூஞ்சோலைகளை பாருங்கள்.
உண்மைதாங்க.
அற்புதமான இந்த நந்தவன காட்சிகள்.
ஆஹா ஆஹா அடடா.
ஆகா, இந்த நீரோடைகளை பார்க்கும் பொழுது அதில் விழுந்து நீரடாமல் ஆசை வருகிறது.
ஆ போக முடியாது, அட்டைப்பூச்சி கடை கடிச்சு வச்சிடும், போகாது.
இருந்த போதிலும் கூட
இது ஐயா, எந்த இடமும் எவருக்கும் சொந்தம் இல்லை.
இந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? ஓஹோ,
அவன் இருந்த இடத்தை விட்டு போனா அடுத்து ஒரே ஒரு இடம்தான்.
எங்க?
எவனும் பிளாட்டும் போட முடியாது, எவனும் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாத இடம்னா அதான் மயானக்கரை. கை தட்டலாம். அது நீங்களை தூக்கத்தை வச்சு எழுப்பி நான் எப்படி நாடகத்தை ஓட்டுறேன் பாரு தம்பி.
ஆக ஒரு மனிதன் பிறந்தால் கண்டிப்பாக இறந்தே ஆக வேண்டும்.
ஆ ஆமா
இறக்கும் பொழுதுதான் அவனுக்கு ஒரு சொந்தமான இடத்துக்கு போய் சேர்றான். காயமே இது பையடா, வெறும் காட்டடித்த பையடா, மாயனார் மண்ணும் குவினார் செய்த மண்பாண்ட ஓடனா, ஊத்தி குழலை மண்ணை எடுத்து உத்திர புனலை முண்டை சேர்த்து வாய்த்த குழுவினார் செய்யும் பாண்ட மறையொன்றுக்கு ஆகாது என்று ஆடுவம் என்னங்க.
ஐயா,
அந்த வகையில அற்புதமா பேசுறீங்க நீங்க. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மறுபடியும் என்னைய சுத்தி சுத்தி ரிங் ரோட்டுக்கே வந்துட்ட.
யாருன்னு கேட்டா யாருன்னு பதில் சொல்லுங்க.
உங்க பேர் என்னன்னு?
ஏன் உங்களுக்கு கேட்க தெரியாதா?
ஐயா, பூலோகத்துல எத்தனையோ சாமி பார்த்திருக்கேன், திருவோட்டை ஏந்தின சாமி பார்த்திருக்கேன், சாமியை வராம தண்ணியை போட்டு ஆடின சாமியை கூட பார்த்திருக்கேன்.
சரி. ஓஹோ, சரி
மொத்த தமிழ்நாட்டை விட்டு விட்டு உலகத்துக்கு போய் ஒரு சொந்த நாடு வாங்கின சாமி நித்யானந்த சாமி வரைக்கும் பார்த்திருக்கேன்.
சரி,
உங்களை மாதிரி இந்த தண்டி சாமியை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா இப்படி ஒரு சாமியை நான் பேசிட்டேன் இன்னைக்கு சூப்பர் சிங்கர்ல இருக்கார். அது மாதிரி நீங்களும் வந்துருங்க தம்பி.
சந்தோஷம்.
மோச்சார அப்படியே இருக்கீங்களே எங்க அண்ணன் மாதிரியே.
அப்படியா? அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கழகப்பிரியா நாரதா.
அவஜாரியா அவஜாரி,
என்னுடைய பெயர் கழகப்பிரிய நாரதன் ஐயா.
நீ பேசின பேச்சுலயே அந்த ஆள் பயந்து ஓடிட்டாப்புல. அவர்
என்னங்க யாருன்னு கேட்டியா அப்புறம் யாருன்னு சொன்னா அப்புறம் பயந்து போனான்னு
யாருன்னு கேட்டா ஒரே வார்த்தையில முடிக்கணும்.
எப்படி?
இப்ப அந்த அண்ணன் உட்காந்துருக்கானா, அண்ணன் யாருன்னே, என் பேர் இதுப்பா, நான் ஊரு நாடகம் பார்க்க வந்தேன்.
சரி,
நீ பாட்டுக்கு அவுஜாரியா போனேன், போக்கில் போனேன், குச்சிக்காரியா போனேன், லம்பாடியா போனேன்.
டேய், எப்ப நான் அப்படி சொன்னேன்?
நீ தானே சொன்ன.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலாப்பிரியா என் பெயர் நாரதன் ஐயா.
அவரு விஷ்ணு சூர்யா கந்தா, நீ பேசாம ஓதுறதுக்கு போலாம்.
ஓதுறதுக்கு
அஞ்சு வாரம் ஒருத்தன் சாஞ்சிட்டானே, நீட்டி நிமிர்ந்துட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ம்.
ஒரு ஆள் குறையுது.
என்னுடைய பெயர் நாரதன் ஐயா.
சாமி தாங்கள் தானா?
நாரதன் தான் நான் தான்.
மேலோகத்திலிருந்து பூலோகம் வந்திருக்கீங்களே, எவ்வளோ செலவு பண்ணி வந்திருப்பீங்க?
செலவுனா என்ன புரியலையே.
நூத்தி ஒரு ரூபாயின்ட்டு அவன் அடிச்ச சரக்கு வேலை செய்து பாருங்க ஐயா.
நமக்கு அந்த செலவுனா இல்லைங்க.
ஆ
நினைத்த இடத்துல இருந்து நினைத்த இடத்துக்கு ஒரு கணத்துல போயிருவோம். போகணும்னு நினைச்சோம்னா உடனே போயிருவோம்.
கடந்துக்கிட்டு ஏன் போறீங்க? சிரித்துக்கிட்டு போக வேண்டியதானே?
கணம் என்றால் ஒரு ஒரு பொழுதை குறிக்கக்கூடியது, ஒரு நொடி பொழுதை விட குறைவாக என்பது.
ஓ அப்படியா? அப்ப சடக்கு சடக்குன்னு போவிய.
ஆமாங்க, நினைச்சா போயிருவோம். போகணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா பறந்து போயிருவோம்.
நீங்க நினைச்சா போவிய, நாங்க நினைச்சா போக முடியல, புருஷன் இருக்கான் நான் அப்படின்னு நிறைய பேர் வேதனைப்படுவாங்க.
என்னது புருஷன் இருக்காங்க,
நீங்க உங்க லோகத்துல நினைச்சா போயிருவிய.
நினைச்சா போயிருவோங்க.
ஓஹோ, உங்க ஊரு எனக்குள்ள இருக்கு
எங்க ஊரு மேலூரு.
மேலூரா? மேலூர்ல அன்னைக்கு என்ன சருப்பத்து குளியும் போது அவர் கோட்டையை புரிஞ்சுட்டாராம்.
எங்கேயா சொல்ற?
கோட்டையை பற்றி வேலூர்,
மேலூர்னா நீ இந்த மேலூர் சொல்றியா? நான் மேலூரத்தை சுருக்கி மேலூர்ன்றேன்.
நாங்க பூலோகத்தை சுருக்கி பூலூர் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு மாதிரியாத்தான் இருக்கும்.
மேலூரத்துல இருந்து வரேங்க, திருலோக சஞ்சாரி.
அப்படியா? அப்படிலாம் சொல்லாத, போலீஸ் பிடிச்சிக்கிறோம்ப்பா.
ஏன் என்ன
உள்ளூர் கஞ்சாயா வரின்ற
திருலோக சஞ்சாரி?
சம்சாரின்னா
சிருஷ்டிகர்த்தா எங்க அப்பா.
அவர் ஏன் திருச்சியில் போய் படுத்தார்? கொஞ்சம் கிடையாதா?
திருஷ்டி சிருஷ்டிகர்த்தா அப்படின்னா படைப்பு அதிபதி அவரோட பிள்ளைன்றேன் நானு.
சரி என்ன அதிபதி மயன்ற சட்டப்படாம சொல்றேன்.
சட்டையா?
ஏன் வேக்குற?
நாங்கள் சட்டமன்ற கிடையாது எதையுமே.
நாங்க ரீப்பர் பண்ணுவோம், நீ சட்டம் பண்ணினா நான் ரீப்பர் பண்ணுவேன். சரி சாமி, இந்த மூணு பேர் வந்துட்டாங்க, எனக்கு எப்படியாவது ஆடியன்ஸ் சேர்ந்துருவாங்க.
ஓஹோ,
தம்பி எப்படி ஆகி போச்சு வச்சுல நாடக உலகம்.
ஆமா.
இவங்களை பூரா எழுப்பி எழுப்பி.